இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குற ஊழியத்தின் சார்பாக அருமையான தேவஜனமே உங்களை அனைவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 32:10 கர்த்தரை நம்பியிருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அருமையான தேவஜனமே, கர்த்தரை நம்பியிருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஒருவேளை இந்த மாதத்தில் கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். சோர்ந்து போன நேரங்களெல்லாம் உங்களை உதவி செய்கிறது அவருடைய கிருபை தான். ஒன்றுமில்லாத நேரத்தில் உதவி செய்த கிருபை ஒருவேளை இந்த மாதத்தில் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கைட் செய்கிற வேலைகளை அவர் ஆசீர்வதிப்பார். அருமையான தேவஜனமே, அவரை நம்பியிருக்கிற உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஏசாயா 54:10 வேதவசனம் சொல்லுது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதூறுகிற கர்த்தர் சொல்லுகிறார். மலைகள் விலகினாலும் பர்வதம் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்மேல் மனதூறுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவஜனமே, மலைகளை விலகினாலும் சரி, பர்வத நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். அவர் இந்த மாதத்துல உங்களை வழி நடத்துவார், உங்களோடு கூட இருப்பார். நீங்க போன மாதத்துல உங்களுக்கு துக்கம், பாடுகள், உபத்திரவம் இருந்திருக்கலாம். அருமையான தேவஜனமே, அது எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் உங்களோடு கூட இந்த மாதத்துல இருப்பார். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரத்துல 19ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, எவன் மேல் இரக்கமாக சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன்னு சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, எவன் மேல் கிருபையா இருக்க சித்தமாக இருப்பேனோ அவர் மேல் கிருபை இருப்பாரு. எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பானோ அவர் மேல் உருக்கமாக அவர் இருக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. அருமையான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள ஒரு தேவன், அவர் மனதுருகிற ஒரு தேவன். ஒருவேளை என்னுடைய மகன் வந்து பெரிய மகன் வந்து ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது டாக்டர் வந்து ஒவ்வொரு முறையும் அவனை செக் பண்ணி அவனை ஒவ்வொரு வார்டுக்காக அவனை மாற்றிக்கொண்டே போனார்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஐசி வார்டில் இருந்தான், அதுக்கு அடுத்தது ஒரு ஐசி வார்டில் அவனை அட்மிட் பண்ணாங்க. இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐசி வார்டில் அவனுக்கு மருந்துகள்லாம் கொடுத்து அவனுக்கு அவனை எப்படியாவது அவன் வந்து உயிர் பெற வேண்டும் சொல்லி அவனை அவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. கடைசியாக 12வது நாள் 12வது ஐசி வார்டுக்கு அவனை கொண்டு போய் சேர்த்தார்கள். உடனே அங்கே இருக்கிற டாக்டர் என்னை கூப்பிட்டாப்புல, நீங்கள் ஒரு கையெழுத்து போடுன்னு சொல்லி என்கிட்ட கையெழுத்து கேட்டாப்புல. நான் கேட்டேன், எதுக்கு ஐயா? இல்லை, உங்கள் பையனுக்கு 3 நாட்கள் தான் அப்படின்னு சொன்னார்கள். அருமையான தேவஜனமே, ஒரு டாக்டர் சொன்னார், 3 நாள் சொன்ன மாத்திரமே அதே இடத்துல ஆண்டவன் ஒரு வெளிப்பாடு கொடுத்தாரு. அவன் 3 நாள் உயிரோடு வந்துன்னு சொல்லி அந்த வெளிப்பாடு கொடுத்தாரு. அதே ஆஸ்பத்திரியில் 3 நாட்கள் நான் உபவாசிருந்து ஆண்டு சமத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். காலையில் ஒருவேளை அந்த பேஷண்ட்டை நான் பார்க்க போக அனுமதிப்பாங்க. அப்போ அப்படியே காலையில் நான் அவனை பார்த்து அந்த முகத்தெல்லாம் தொடச்சி பவுடர்லாம் போட்டு அவனுக்கு ஜெபித்துட்டு ஒவ்வொரு நாளும் வருவேன். இப்படியாக 3 நாளும் காலையில் காலையில் அவனுக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி அவனை ஜெபித்து விட்டு நான் வருவேன். 3ஆம் நாள் அவன் முகத்தெல்லாம் கழுவி அவனை சுத்தப்படுத்தி அவனை ஜெபித்த பிறகு அவனை கண்ணை திறந்தான். அருமையா தேவஜனமே, எவன் மேல் கிருபை இருக்க சித்தமாக இருப்பேன்னு அவன் மேல் ஆண்டு கிருபை இருப்பார். யார் மேல அவர் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பார், அவங்க மேல அவர் இரக்கமாக இருப்பார் என்று சொல்லப்படுது. அவர் இரக்கமுள்ள ஒரு தேவன். அருமையான தேவஜனமே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. அவர் இரக்கமுள்ள ஒரு தேவன், அவர் மனதுருகிற தேவன். பாருங்க, அந்த டாக்டர் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த பேஷண்ட் இந்த வார்டில் ஒருவேளை 1 மாசம் 2 மாசமா கூட அநேகர் படுத்து கொண்டிருக்கிறாங்க, ஆனா உங்க மகனுக்கு எப்படி சுகம் கெட்டது சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். அருமையான தேவஜனமே, ஆண்டவர் இரக்கமுள்ள ஒரு தேவன். கர்த்தரை நம்பி இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஒருவேளை இந்த மாதத்தில் நான் எப்படி கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, நான் வந்து ஆஸ்பத்திரிக்கு பணத்தை செலவு பண்ணி கொண்டு நினைக்கிறீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இரக்கம் வைப்பார், கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்க வியாதியில அவர் மாற்றுவார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. அருமையான தேவஜனமே, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை நம்பி இருக்கிற உங்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். 2 கொரிந்தியர் 12:9 சொல்லப்படுது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாக விளங்கும் என்று சொல்லப்படுது. அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை அந்த பவுல் சொல்லுகிறாரு, என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும், கர்த்தருடைய தூதனாய் இருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். ஒரு பவுல் வந்து குள்ளமா இருப்பாபல, அவனுடைய கண்கள்லேருந்து எப்போதும் தண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். பாருங்க, அவனுக்கு வந்து ஒரு முள் கொடுக்கப்பட்டது. அது வேதவாசம் சொல்லுது, என்னை உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும், அது சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்றவள. அப்போ அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரத்தில் வேண்டிக் கொண்டேன்னு சொல்றாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாக விளங்கு என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனமே, ஒருவேளை 2 வருடங்களாக மஞ்சக்காமலையில் நான் அவதிப்பட்டு கொண்டிருந்தேன். ஒவ்வொரு முறையும் ஒருவேளை அந்த செய்தி கொடுக்கும்போது சரி, கூட்டத்துக்கு போகும்போது சரி, அவ்வளோ பாடுகள் உபத்திரம் தான். உடம்பெல்லாம் மெலிதாகிவிட்டது. ஒருவேளை எனக்கு கூட இருக்கிற ஒரு சிலர்லாம் என்னை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பித்தார்கள். நான் ஆண்டவர் தான் பலனை கொடுத்தார். எனக்கு ஒரு புதிய ஒரு பலனை எனக்கு கொடுத்தார். கர்த்தர் ஒருவேளை அவருடைய கிருபை என்னை சூழ்ந்து கொண்டது. டாக்டரே பார்த்து ஆச்சரியப்பட்டாப்புல, நீ எப்படி உயிரோடு இருக்கிறன்னு சொல்லி அவரே ஆச்சரியப்பட்டாப்புல. அந்த ஆண்டவர் தான் எனக்கு சுகம் கொடுத்தார். அந்த பலவீன நேரங்களெல்லாம் எனக்கு சுகம் கொடுத்தார். என்னோடு கூட இருந்தார். உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் என்னை உருவாக்கிய கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சுமந்து கொண்ட கிருபை இது. சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் என்னை சுமந்து கொண்ட கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது. உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஒருவேளை கடனை அடைக்க முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஃபைனான்ஸ்காரன் வந்து உங்கள் வீட்டை தேடி வரலாம். இல்லை உங்களுக்கு நெருக்கடி நெருக்கடி மேலே நெருக்குது, ஒரு சில உபத்திரவங்கள். அருமையான தேவஜனம், சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய தேவைகளாம் அவர் சந்திப்பார். இந்த மாதத்துல நான் என்ன பண்ண போறேன்னு நினைக்கிறீங்களா? உங்க கடனை அடைக்கக்கூடும். அவர் எல்லா பண தேவையெல்லாம் சந்திப்பார்.
உங்களுடைய இந்த மாதத்துல நான் என் உடம்புக்கு மருந்து மாத்திரை வாங்கணுமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அது வாங்கக்கூட அந்த பணத்தை அவர் சந்திப்பார். உங்களுடைய சரீரத்துல இருக்கிற வியாதி அவர் நீக்குவார். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். ஒரு என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தின் பலம் பூர்ணமாக வரும் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அவர் கிருபை உங்களோடு கூட இருக்கும். நீங்க சோர்ந்து போகாதீங்க. லூக்கா 1:30 சொல்லப்படுது, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்ற என்று சொல்லப்படுது. ஒருவேளை ஒரு மரியாதை பார்த்து தேவத்தை சொல்றாரு, நீ பயப்படாத, நீ தேவனிடத்துல கிருபை பெற்றான் என்று வேதவசனம் சொல்லப்படுகிறது. ஆம், அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறீங்களா? ஆண்டு கிருபை உங்களோடு இருக்கும். அவர் குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு அவர் கொடுப்பார். சங்கீதம் 59:14 சொல்றாரு, நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். பாருங்க, நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன் என்று புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமான என்று சொல்லப்படுது. ஒருவேளை சங்கீதத்தை எப்படியாக வேதவாசம் சொல்லப்படுகிறது, நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழ்வேன். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ள வேண்டுமானால் அவர் வல்லமையை பாடுங்க. காலையில நல்லா துதிங்க. எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காலையில அந்த மன்னாவை காலையில ஆண்டவர் கொடுத்தாரு. ஒரு அன்றன்றைக்கு தேவையான கிருபை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நல்ல பாடல் பாடி துதிங்க. காலையில் நல்லா ஜெபிங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். சங்கீதம் 63:3 சொல்றாரு, ஜீவனை பார்க்கிறோம் உமது கிருபை நல்லது என்று சொல்லப்படுகிறது. ஜீவனை பார்க்கும் கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லப்படுது. அருமையான தேவஜனமே, நீங்க துதிங்க, கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள ஒரு தேவன், அவர் மனதுருகிற ஒரு தேவன். ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல வேதவசனம் சொல்லுது, 2ஆம் வசனம், ஒருவேளை நம்ம விரும்பத்தக்கதான முகம் அவருக்கு இல்லை என்று சொல்லப்படுது. நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார். ஒரு இயேசு கிறிஸ்து ஒரு சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசாப்பா, அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், உங்களுடைய துக்கங்களை அவர் மாற்றுவார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அருமையான தேவ ஜனமே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆமா, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கிருபை இந்த மாதத்தை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்க காலையில் எழுந்து துதிங்க.
ஜெபித்து வேத வசனத்தை தியானித்து நீங்கள் அவர் சமூகத்தில் உட்காருங்க. அவர் உங்களோடு பேசுவார். அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடுங்க. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உங்களுடைய வல்லமை இறங்கட்டு ராஜா. அப்பா ஸ்தோத்திர ராஜா. அப்பா தம்மை நம்புகிற அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளு என்று சொல்லப்பட்டு ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. கானானே நாட்டை சேர்ந்த அந்த ஸ்திரீ அப்பா, ஒருவேளை மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல அந்த கானானே நாட்டை சேர்ந்த அந்த ஸ்திரீ தகப்பனே உம்மை நம்பி வந்தாங்க ராஜா. என் மகள் மேல இந்த அசுத்தை விரட்டு வேணும்னு அவங்க கேட்டாங்க ராஜா. ஆம் தகப்பனே, அந்த அம்மாவோட விசுவாசத்தை நீங்க பார்த்தீங்க ராஜா. ஆம் தகப்பனே, அப்பா நீங்க சொன்னீங்க உன் விசுவாசம் பெரியது என்று சொன்னீங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. என்றைக்கு ராஜா உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய தேவ பிள்ளைகள் மேல அப்பா கிரியை செய்கிற பொல்லாத ஆவியை, ஒவ்வொரு குடும்பத்தில் வியாதியில் கொண்டு வர பொல்லாத ஆவியை, சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கட்டடுகிறேன். ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியில போ சாத்தானே. எல்லா தடைகளும் விலகட்டும் ராஜா. வியாதியோடு இருக்கிற ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய சுகம் அளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ராஜா. அப்பா 1 பேதுரு 2:24 பிரகாரம் உம்முடைய தழும்பலை குணமாக்குங்க ராஜா. கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பா கடன் அடைக்க நீங்க உதவி செய்யுங்க ராஜா. அட நீர் ஒரு அற்புதம் செய்யுங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் இரக்கமுள்ள ஒரு தேவன் ராஜா. நீர் மனதுருகிற ஒரு தேவன் தகப்பனே. ஆண்டு குடும்பத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி போடுங்க ராஜா. மீகா 2:13 ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தடைகளை நீக்கி போடுங்க ராஜா. ஆண்டவரே, இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கிற ராஜா. திருமணம் நடக்காத பிள்ளைகள் திருமணத்தை நடத்தி கொடுங்க ராஜா. அப்பா பிரசவத்தை காத்து கொண்ட பிள்ளை நல்ல சுகப்பிரசவத்தை கொடுங்க ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீடு கட்டி கொண்டு பாதியில் இருக்கிற அப்பா ஒவ்வொரு குடும்பத்துல அந்த வீடு கட்டி முடிக்க கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு ஊழியக்காரருடைய தேவைகளை சந்திங்க ராஜா. ஊழியக்காருடைய ஆலயங்களை நீங்க பாதியில நிறுத்தப்பட்டுக்கு ராஜா. அந்த ஆலயங்களை கட்டி முடிக்க நீங்க உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவர் சமாதானம் இல்லாத குடும்பத்துல சமாதானம் கட்டடுங்க ராஜா. ஆண்டவருடைய கிருபை அப்பா ஒவ்வொரு குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. ஆசீர்வதிங்க, ரத்த கோட்டையில மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.